Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 1 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, பைக்கில் ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டுருக்காங்கப்பா. மேட்ச் அண்ட் மேட்ச்சில் போயிட்டுருக்குறாங்க. அந்த இடத்துல என்னடா நீ கோவமே பண்ண மாட்டே போல், ஆனால் உன்னை நான் எப்படி கோவப்படுத்தி காட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நான் காதுலேயே வாங்கிக்க மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரியே அவன் பேசுகிறதுக்கு எல்லாமே வந்து காதில் வாங்கிக்காமல் அவன் பாட்டுக்கு அமைதியாக வந்துட்டு இருக்கிறான். அந்த இடத்துல வந்து ஒரு கார் வரான்ப்பா. காருக்காரன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வர, அதை வந்து போடா போடான்னு ஓரமாக துரத்திவிட்டோம். அவன் வளைச்சி வந்து நிறுத்திட்டு, ஏய் நீயா மறுபடியும் என்னடா நீயே அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நேற்று எபிசோடில் கூட வந்து கதிர் வண்டியில் போயிட்டுருக்கிறப்ப சடனாக வந்து ரைட்டோ லெஃப்ட்டோ எடுத்தான்ட்டு அவன் காருக்குள்ளே உழுவ போயிட்டான் அப்படின்ட்டு இடையில காரை நிறுத்தி கேவலமாக திட்டிகிட்டு இருந்தான்ல. அப்போ கூட வந்து அன்பு வந்து என்னடா நீயே எதுவுமே பேச மாட்டேங்கிற, கோவமே பட மாட்டியா, இதுக்கெல்லாம் கூட கோவப்பட மாட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான்ல. ஸோ அவனே திரும்ப வந்து பிரச்சனை பண்ணுறான். இந்த தடவை வந்து அன்புக்கிட்ட ஓவராக பேச அன்பு வந்து திட்ட ஆரம்பிக்கிறா. ஏய் வாடி போடின்னு பேச ஆரம்பிச்சிடான், ஒழுங்கு மரியாதை ஏறி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படி வாடி போடின்னு சொல்லுவியா ஏன் முன்னாடியா அப்படின்ட்டு என் பொண்டாட்டியா நீ வாடி போடின்னு சொல்லுவியான்ட்டு அவனை அடிக்க ஆரம்பிச்சிடுறான். ஸோ அவனோட சுயரூபம் வந்துருச்சு. எஸ், ஆனால் இந்த இடத்துல கோவப்பட்டது சரிதான். ஏன்னா அன்பே வந்து கோவப்பட்டு அவனை வந்து திட்டிகிட்டு இருக்கிறா அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல வந்து அவன் பொண்டாட்டியை வந்து கோவப்பட்டு ஒருத்தன் வந்து திட்டிகிட்டு இருக்கிறப்ப வந்து சும்மா இருக்க முடியாதுல்ல. ஸோ அவன் வந்து பேசினது ரொம்ப சரியாக தான் இருந்தது. அடித்தது இன்னும் 2 அடி சேர்த்து போட்டிருக்கலாம் போல தான் இருந்தது. ஆனால் இதை வந்து அன்பு யூஸ் பண்ணிக்கிட்டா, அவன் வந்து யூஸ் பண்ணிட்டு என்ன கோவமே பட மாட்டேன்னா கோவப்பட்ட பாரு, ஏய் ஆம்பளடி, ஆம்பளை திமிரு வேற ஆம்பளை வேற, இது கூட வந்து ஒரு டீச்சருக்கு தெரியணுமா சொல்லி தரணுமா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் கலாய்ச்சிட்டு இருக்கிறான். என்ன கதிரே இன்னும் ஃபுல் ஃபார்மில் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அதை பார்க்குறக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்து அனு வந்து வீட்டுக்கு தனியாக இருக்கிறா. அவள் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டா. ஆனால் வந்து இவன் கோவமா போனான்ல, அவங்க அப்பாவையே வந்து அனு திட்டிட்டா அப்படிங்கிறனால வந்து கோவமாக போனால. ஸோ அதனால வந்து இவன் திரும்ப வந்து பிரச்சனை பண்ணாதடா அப்படின்ட்டு மதன் அவனோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் வந்து சேரன்ட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்றான். உள்ளே போய் அவனும் பேசிகிட்டு இருக்கான். நீ பண்ணது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான்ப்பா. ஆமாம், அவள் பண்ணது தப்பு இல்லை தான், கண்டிப்பாக வந்து அவள் அப்படி பேசுனதுக்கு அவங்க அப்பா வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்குவார் அப்படிங்கிறது தான். இப்போ கோமா போனார், ஆனால் உட்காந்து புரிஞ்சுப்பார் யோசிச்சு பார்த்தாருன்னா அப்படிங்கிற மாதிரி வந்து அனு சொல்ல, நானும் அதுக்கப்புறமா யோசித்தேன் கோவப்பட்டிருக்க கூடாது அப்படின்ட்டு, தெரியாமல் கோவப்பட்டேன்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அனு சொல்லிட்டு இருக்கிறா. சேரன் ரெண்டு பேருமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாங்கப்பா. ரெண்டு பேருமே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து காளிமுத்து வந்து அவர் வயலில் வந்து கடலை போட்டாருன்ட்டு கொண்டு வந்து தர வராரு கதிர் வீட்டுக்கு. ஆனால் அங்கே வந்து கலையரசி வந்து அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி, எங்க இந்த மூட்டை எவ்வளோ வரும், சரி அதுக்கான கூலி வாங்கிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவள் அசிங்கப்படுத்தினதில் வந்து கதிர் இடையில புகுந்து எங்கள் மாமாவே அசிங்கப்படுத்திட்டியா, என்னோட மாமனார் அவரை அசிங்கப்படுத்திட்டீங்க, நீங்கள் சாரி கேட்கலன்னா சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்ல, ராஜேஸ்வரியே என்னம்மா நீ இப்படி பேசிட்ட, சரி சாரி கேட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவள் சாரி கேட்டு அங்கேருந்து போயிடுறா. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் பேசிகிட்டு இருங்க அப்படின்ட்டு எல்லாருமே போயிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க, இவங்க வந்து என்னது என்ன பண்ணிட்டுருக்கிறீங்க, வயலில் என்ன பண்ணிட்டுருக்கீங்க அப்படிங்கிற சொல்ல, அது வயலில் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு அறுவடை பண்ணுறதுக்காக வந்து டிராக்டர் வர சொல்லி, டிராக்டர் இருக்குல்ல அது வந்து ஒரு 2 நாளில் வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற சொல்ல, 2 நாளா எதுக்கு எதுக்கு நம்மக்கிட்டே இருக்குல்ல, நான் இன்றைக்கே அனுப்பிச்சி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் சொல்ல, அதெல்லாம் வேணாப்பா அப்படிங்கிற சொல்ல, நீங்கள் ஒன்று செய்கிறீங்க, நான் அதுக்கு பதிலாக வந்து உங்ககிட்ட இருந்து இன்னொன்று எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி டீல் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க 2 பேரும் வந்து நல்லா பேசிக்கிறாங்க. ஏய் கதிரே உன்னை நம்பவே முடியலடா, பயமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இதெல்லாம் பார்க்குறது. ஸோ இன்னைக்கு எபிசோட எங்கே முடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அனு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கா. அப்புறம் எப்போ வந்து உன் லவ்வை சொல்ல போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து கூட இருக்கவங்களாம் கேட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அனுவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம். நான் அவனை லவ் பண்ணலாம் இல்லையே, அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுறான், அதே மாதிரி நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மழுப்பி ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறா. ஆனால் அவளுக்கு பிடிச்சிருச்சு, அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்கன்னு இருக்க. அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இன்றைக்கி எபிசோடே நல்லா தான் இருந்தது. ஸோ அடுத்த வாரம் எபிசோடு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.